அதிமுக கூட்டணிக்குள்ள விஜயை கொண்டு வருவதற்காக அமித் ஷா மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகள் தான் தமிழக பாஜக நிர்வாகிகளுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்குது. சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு நான்கு ஐந்து மாதங்களே இருக்கக்கூடிய சூழ்நிலையில தமிழ்நாட்டுல அந்த அதிமுக பாஜக கூட்டணியை வலுப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நடவடிக்கையில வந்து எடப்பாடி பழனிசாமி எந்த அளவுக்கு முயற்சி செய்யறாரோ அதை விட நூறு மடங்கு வந்து அமித் ஷா வந்து முயற்சி செய்யறார் அப்படிங்கிறது இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதனாலதான் என்ன பண்ணாருன்னா தொடர்ச்சியா வந்து விஜயை வந்து எப்படியாவது கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு அமித் ஷா நினைக்கிறாரு. இதை வந்து அண்மையில நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில கூட அமித் ஷா வந்து தெள்ள தெளிவா சொல்லியிருந்தாரு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில vijay ஏன் வந்து பாஜக அதிமுக கூட்டணிக்குள்ள வரமாட்டேங்கிறார் அப்படின்னா ரெண்டு விஷயங்கள் அவர் வந்து ரொம்ப பிடிவாதமா இருக்கிறாரு. ஒண்ணு, நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ரொம்ப பிடிவாதமாவே vijay இருக்கிறாரு. இன்னொன்னு, பாஜக எங்களோட கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லியிருப்போம். அப்படி இருக்கும்போது இந்த பாஜக இருக்கிற கூட்டணிக்குள்ள நாங்க எப்படி வர்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிடிவாதத்துல vijay இருக்கிறாரு. அதை வந்து அமித்ஷானாலையும் சரி எடப்பாடி பழனிசாமினாலையும் சரி அதை சரி பண்ணவே முடியல. அதை சரி பண்ணி விஜயை வந்து கூட்டணிக்குள்ள கொண்டு வருவதற்கு மிகப்பெரிய சிக்கலா இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் அமித் ஷா வந்து ஒரு முக்கியமான முடிவை எடுத்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து தெரிய வந்திருக்குது. அதாவது எடப்பாடி பழனிசாமி பாத்தீங்கன்னா பல முயற்சிகள் பண்ணார் விஜயை வந்து கூட்டணிக்குள்ள கொண்டு வர்றதுக்கு. அமித் ஷா வந்து முயற்சி பண்ணாரு. அதுக்கு முன்னாடியே வந்து ஆரம்பத்துல இருந்தே வந்து vijay வந்து நம்ம கூட்டணிக்கு வந்தா கண்டிப்பா இந்த முறை வெற்றி பெற்று விட முடியும் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமியோட நம்பிக்கை. ஆனா அதை தாண்டி அதாவது பாஜகவை பொறுத்த வரைக்கும், குறிப்பா அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் vijay வந்து கூட்டணிக்குள்ள வந்தாதான் நம்ம வந்து எளிதா வெற்றி பெற முடியும். இப்ப வெற்றி பெறுவதன் மூலமா என்ன அப்படின்னா அதிமுகவோட பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமியை வந்து முதலமைச்சர் வேட்பாளர் முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு இடத்துல உட்கார வச்சு அழகு பார்க்கறது நோக்கம் இல்ல. தென் மாநிலங்கள்ல பாஜகவோட பரவலை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதா ஒரு நோக்கம். தென் மாநிலங்கள்ல வந்து பாஜக பெரிய அளவுக்கு பரவலை அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு இடம் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு. தமிழ்நாட்டுல ஒரு கணிசமான இடங்களை கைப்பற்றிட்டோம் அப்படின்னா அதை வைத்து கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா இந்த எல்லா இடங்களையும் வந்து கூட வச்சிடலாம். அதாவது தமிழ்நாட்டை தவிர மற்ற இடங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து பாஜக நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. தமிழ்நாட்டிலையுமே வளர்ச்சி அடைஞ்சிருந்தாலும் அந்த நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதி கூட கிடைக்கல. அதுக்கு முன்னாடி நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு வெறும் நான்கு எம்எல்ஏக்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கண்டிப்பா வந்து தமிழ்நாட்டுல நம்ம வந்து நம்மளோட அந்த பிடியை வந்து இறுக பற்றினால்தான் மற்ற மாநிலங்கள்ல இதை வச்சு நம்ம வளர்ச்சி அடையலாம் அப்படிங்கிறது அமித்ஷாவோட நோக்கம். அப்ப இந்த தமிழ்நாட்டுல வந்து இந்த முறை அதிமுகவுக்கு வாழ்வா சால்வா அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு வந்து ரொம்ப முக்கியமான தேர்தல். அப்ப எக்காரணம் கொண்டும் வந்து மீண்டும் திமுக வெற்றி பெற்று விடக்கூடாது அப்படிங்கிறதுல அமித்ஷா ரொம்ப தெளிவா இருக்கிறார். ஏன்னா பல மாநிலங்கள்ல தேர்தல் வெற்றிகளையே மாற்றி அமைத்த ஒரு சக்தி கொண்ட ஒரு நபர் அமித்ஷா. அவருக்கு வந்து தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய விஷயங்கள், தமிழ்நாட்டோட கள நிலவரம் தான் தெரியாமலாம் இல்லை, அவருக்கு ரொம்ப நல்லா தெளிவாவே தெரியுது. அதிமுக பாஜக கூட்டணி வந்து போட்டியிட்டால், vijay இல்லாம போட்டியிட்டா கண்டிப்பா வந்து திமுக தான் மீண்டும் வெற்றி பெறும் அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்ச விஷயம். அதனாலதான் இப்ப என்ன பண்ணியிருக்காருன்னா அமித்ஷா ஒரு முக்கியமான முடிவை வந்து எடுத்திருக்கிறார். அதை வந்து பல முக்கியமான தமிழக பாஜக நிர்வாகிகள்கிட்ட வந்து கலந்தாலோசிச்சிருக்கார் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியா இருக்குது. அது என்ன முடிவு அப்படின்னா, விஜய அதிமுக கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும்னா என்ன பண்ணணும்? ஒண்ணு, முதலமைச்சர் வேட்பாளர் அப்படி vijay அப்படின்னு அறிவிக்கணும். இன்னொன்னு, பாஜக வந்து கூட்டணியில இருந்து வெளியே போகணும் அப்படிங்கிற அந்த இரண்டாவது ஆப்ஷனை தான் வந்து அமித்ஷா வந்து தேர்ந்தெடுக்கிறார் அப்படின்னு. அதாவது நாங்க வந்து கூட்டணியில இருந்து வெளியேறுகிறோம், நீங்க vijay கூட கூட்டணி வச்சா கண்டிப்பா நீங்க வெற்றி பெறலாம். அதாவது அதிமுக தவெக கூட்டணி தனிச்சு இருந்தாலுமே, பாஜக இல்லாம இருந்தாலுமே கண்டிப்பா வந்து திமுகவை வீழ்த்த முடியும். திமுகவை வீழ்த்திட்டா போதும், அதன் பிறகு நம்ம வந்து தேர்தலுக்கு பிறகு நம்ம ஒண்ணு சேர்ந்து ஆட்சி அமைக்கிறது, மற்ற விஷயங்களை வந்து பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து தமிழக பாஜக நிர்வாகிகிட்ட வந்து அமித்ஷா வந்து கலந்தாலோசிச்சிருக்காரு. அதாவது நம்ம பாஜக வெற்றி பெறலைனாலும் பரவாயில்ல, சாதாரண எங்கெல்லாம் நம்ம வந்து வெற்றி பெற முடியுமோ அந்த தொகுதிகள்ல மட்டும் நீங்க கவனம் செலுத்துறதுக்கு பாருங்க. மற்ற தொகுதிகளை வந்து அதிமுக பாஜக அதிமுக தவெக கூட்டணிக்கு விட்டு கொடுத்துடலாம். ஆட்சி அமைந்த பிறகு கண்டிப்பா வந்து அதிமுக நம்ம கிட்ட தான் வருவாங்க. அதாவது ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு அதிமுக தனிப்பெரும்பான்மையில ஆட்சியில இருந்தாலுமே அவங்க எப்படி நம்ம கிட்ட வந்தாங்களோ அதே மாதிரி தவெக அதிமுக கூட்டணி அமைந்து அது வெற்றி பெற்றாலும் கண்டிப்பா வந்து நம்ம கிட்ட தான் மறுபடியும் வருவாங்க. அப்போ போது நம்ம அந்த ஆட்சியில பங்கு கேட்கறதோ இல்ல ஆட்சியை கைப்பற்றுவதோ அதெல்லாம் நம்ம பிறகு பார்த்துக்கலாம். இப்ப வந்து கண்டிப்பா வந்து திமுகவை வீழ்த்த வேண்டியதுதான் நம்மளோட ஒரே நோக்கமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா வந்து இந்த விஷயங்களை கலந்தாலோசிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இது தொடர்பா வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்டையும் அண்மையில வந்து செல்போன் மூலமா வந்து அமித்ஷா வந்து பேசியிருக்காரு, இந்த விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி இதுக்கு பெருசா ரியாக்ஷன் கொடுக்கல அப்படின்னு சொல்லப்படுது. என்ன காரணம்னா, அமித்ஷா வந்து விஜய கூட்டணிக்குள்ள கொண்டு வர்றதுக்காண்டி இறங்கி போறோம், அதாவது அதிமுக கூட்டணியிலிருந்தே வெளியில வர்றோம் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்தாலுமே எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன ஒரு பெரிய இது அப்படின்னா சிக்கல்னா, vijay வந்து இந்த கூட்டணிக்குள்ள வந்தாருன்னா எல்லா போக்கஸுமே வந்து vijay மேலதான் விழுகும். இன்னொன்னு, vijay வந்து ரொம்ப பிடிவாதமா எண்ணத்துல இருக்கிறாருன்னா முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிற ஒரு பிடிவாதத்துல வந்து vijay இருக்கிறாரு. அந்த விஷயத்தை பத்தி என்ன பண்ண மாட்டேங்கிறாங்க, amit shah வந்து பேச மாட்டேங்கிறாரு. திமுக திமுகவை வீழ்த்துறதுக்கு தவெக வந்து அதிமுக கூட்டணிக்குள்ள வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பேசுறாரு ஒழிய அதுக்காக நாங்க கூட வெளியேறுகிறோம் அப்படின்னு பேசினாலுமே நீங்க முதலமைச்சர் வேட்பாளர் தான், விஜய்க்கு வந்து துணை முதலமைச்சர் வேட்பாளர் பதவி கொடுத்தா போதும் அப்படிங்கிற மாதிரி எந்த விஷயத்தையும் சொல்லாம தவெகவுல கூட்டணிக்குள்ள கொண்டு வர்றதுக்கான வழிகளை பாருங்க அப்படிங்கறது மட்டுமே சொல்றாரு. அப்படி இருக்கும்போது vijay கூட்டணிக்குள்ள வந்தாருன்னா நம்மளுக்கான முக்கியத்துவம் குறைஞ்சிரும். இந்த கூட்டணிக்குள்ள நம்ம தான் என்னதான் பெரிய கட்சியா இருந்தாலுமே விஜயை சுத்தி தான் எல்லாருமே சுழல ஆரம்ப ஊடகங்கள்ல இருந்தும் சரி, மற்ற அரசியல் ஆலோசகர்கள், மற்ற விதமான கருத்துக்கள், சோசியல் மீடியாவில பரவக்கூடிய எல்லா விஷயங்களுமே பாத்தீங்கன்னா விஜய்க்கு ஆதரவா தான் இருக்கும். அப்ப நம்மளுக்கான முக்கியத்துவம் குறைஞ்சிரும். இந்த கூட்டணி வெற்றி பெற்ற பிறகு பாத்தீங்கன்னா பாஜக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து நம்மளுக்கு வந்து முதலமைச்சர் கொடுப்பாங்க அப்படிங்கிறது எந்த ஒரு உறுதியுமே இல்லை. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளரா வந்து vijay ஆக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்ப நம்ம நம்மளே தேவையில்லாம விஜயை வளர்த்து விட மாதிரி இருக்குமே அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்களை வந்து அவருக்கு நெருக்கமான சில நபர்கள்ட்ட வந்து எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு. அதுக்கு இன்னொரு விஷயத்தையும் வந்து எடப்பாடி பழனிசாமி அந்த நெருக்கமான நபர்கள்ட்ட வந்து சுட்டி காட்டியிருக்காரு. ஏன்னா கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி, அதாவது இந்த பொதுக்குழு கூட்டத்துக்கு ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமியோட மகன் மிதுன் வந்து விஜயை வந்து தனியா சந்திச்சு பேசியிருக்காரு. அப்ப வந்து vijay வந்து என்னன்னா ரொம்ப, அதாவது தான் முதலமைச்சர் அப்படிங்கிற மாதிரியே துணியிலேயே வந்து மிதுனு கிட்ட பேசியிருக்காரா. அதாவது எடப்பாடி பழனிசாமி என்னமோ துணை முதலமைச்சர் மாதிரியும் இவர் தான் முதலமைச்சர் அப்படிங்கிற மாதிரியும் முதலமைச்சர் வேட்பாளர்ல முதலமைச்சர் மாதிரியே வந்து மிதுன் கிட்ட வந்து பிஹேவ் பண்ணியிருக்காரு vijay. அதை வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா மிதுன் வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொல்லியிருக்காரு, அவர் வெற்றி பெறவே இல்லைன்னு தேர்தலை சந்திக்கல, ஆனா இப்பவே அவர் முதலமைச்சர் மாதிரி ஆட்டிடியூட் காமிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி மிதுன் வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொல்லியிருக்காரு. இப்ப எடப்பாடி பழனிசாமி தனக்கு நெருங்கிய நட்பு வட்டாரங்கள்ல இந்த விஷயங்களை பகிர்ந்துட்டாரு. அதாவது amit shah சொன்ன விஷயம், அந்த amit shah சொன்ன விஷயத்த நம்ம வந்து எப்படி கையாளுறது? இப்ப ஒருவேளை வந்து பாஜக அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி vijay உள்ள வந்தாருன்னா அவர் எப்படி பிஹேவ் பண்ணுவாரு? இவர் இப்ப இன்னும் ஒரு தேர்தலை சந்திக்கல, ஆனா வந்து நாங்க தான் வந்து பெரிய இது, நாங்க தான் பெரிய கட்சி அப்படிங்கிற ஒரு நினைப்புலயே வந்து vijay இருக்கிறாரு. அதனாலதான் வந்து தான் முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு நினைப்புலயே வந்து தான் பிஹேவ் பண்ணியிருக்காரு என் மகன் கிட்ட அப்ப இவரை வந்து நாளைக்கு கூட்டணிக்குள்ள கொண்டு வந்து இவரை வளர்த்து விட்டோம்னா அது நம்மளுக்கு தான் வந்து பேரழிவா இருக்கும். கண்டிப்பா எப்படியா இருந்தாலும் திமுக வந்து தனிச்சு அவங்க நிப்பாங்க. ஆனா இங்க வந்துட்டா என்ன ஆகும்னா vijay மூலம் மேலதான் எல்லா போக்கஸுமே இருக்கும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா அதிமுகவின் அழிவுக்கு நம்மளே காரணமாயிடுவோம். இப்ப அதிமுக கரைஞ்சு போறதுக்கு நம்மளே வந்து வழிவகுத்த மாதிரி இருக்கும் vijay வந்து கூட்டணிக்குள்ள கொண்டு வந்தா. அப்படிங்கிறனால vijay கூட்டணிக்குள்ள கொண்டு வர்றது என்னமோ எனக்கு சரிப்படலை அப்படிங்கிற மாதிரி வந்து தனக்கு நெருங்கிய நட்பு வட்டாரங்கள்ல எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு. ஆனா அமித்ஷாவை பொறுத்தளவு என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க வந்து எதுக்கும் பயப்படாதீங்க, நீங்க வந்து vijay கூட்டணிக்குள்ள கொண்டு வாங்க, நாங்க வேணா வெளியில போய்க்கிறோம், நாங்க இருக்கிறது தானே விஜய்க்கு வந்து ஒரு சிக்கலா நினைக்கிறாரு, அவரை சிக்கலா சொல்றாரு, அப்படி இருக்கும்போது நாங்க வெளியில போயிடுறோம், நீங்க வந்து கூட்டணி விஜயோட கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திங்க, தேர்தலை பிரம்மாண்ட வெற்றி பெறறதுக்கு என்ன உதவிகள் வேணும்னாலும் நாங்க செய்யறோம், அந்த விஷயங்களை பாருங்க. அது வெற்றி பெற்ற பிறகு நாங்க வந்து நம்ம எல்லாரும் கலந்து பேசி யார் முதலமைச்சர் வேட்பாளர், யார் வந்து துணை முதலமைச்சர் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை வந்து பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் amit shah சொல்லியிருக்காரு. ஆனா இதுலயும் பாத்தீங்கன்னா இன்னொரு சிக்கல் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து என்ன இருக்காருன்னா, ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி கிட்ட vijay தரப்புல இருந்து ஒரு குரூப் வந்து பேசுனாங்க. அவங்க பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு கொஞ்சம் நெருங்கிய நட்பு வட்டங்கள்ல இருக்கிறவங்க, அவங்க தாவைக்காவில இருந்தாலுமே எடப்பாடி பழனிசாமியோட ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிற ஒரு குரூப் தான் வந்து பேசியிருக்காங்க. அப்ப பேசுற போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜய்க்கு வந்து நீங்க முதலமைச்சர் வேட்பாளரா இருங்க, விஜய்க்கு வந்து ஒரு துணை முதலமைச்சர் பதவி கூட கொடுங்க, ஒன்னும் இதுல, ஆனா குறைந்தபட்சம் நூறு தொகுதிகள் வேணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. அதையும் வந்து எடப்பாடி பழனிசாமி இப்ப வந்து சுட்டி காட்டியிருக்காரு தனக்கு நெருங்கிய நட்பு வட்டாரங்கள்ல. என்ன சொல்லியிருக்காருன்னா, amit shah சொல்ற மாதிரியே சரி பரவாயில்ல, தேர்தலுக்கு பிறகு நம்ம வந்து முதலமைச்சர் யாரு அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கலாம்னு எடுத்த உடனே இவங்களே நூறு தொகுதிகள் கேட்டாங்கன்னா மிச்சம் இருக்கிற நூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளை வச்சுட்டு நம்ம என்ன பண்றது? மற்ற கூட்டணி கட்சிகள்லாம் இருக்கிறாங்க. ஒருவேளை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ஒருங்கிணைந்து வந்தாலோ இல்ல அன்புமணி தரப்பு மட்டுமே வந்தாலோ அவங்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு ஐந்துல இருந்து பத்து தொகுதிகள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தேமுதிக வந்தாங்கன்னா அவங்களுக்கும் குறைந்தபட்சம் ஒரு பத்து தொகுதிகள் கொடுக்குற மாதிரி இருக்கு. ஏன்னா வந்து ஆஹ் அவங்க திமுக கிட்ட வந்து டிமாண்ட் பண்ணிருக்காங்க, பத்துக்கும் மேற்பட்ட தொகுதிகள் தான் டிமாண்ட் பண்ணிருக்காங்க. ஆனா திமுக வந்து இப்போதைக்கு எட்டு பிளஸ் ஒன்னு அப்படிங்கிற மாதிரி கணக்கு சொல்லியிருக்காங்க. அப்ப திமுக கூட்டணிக்கு போகாம வந்து தேமுதிக வந்து நம்ம அதிமுக கூட்டணிக்கு வரணும்னா திமுக கொடுப்பதை விட ஒன்னு ரெண்டு தொகுதிகள் வந்து கூடுதலா கொடுத்தாதான் வந்து வருவாங்க. அப்படிங்கிற போது அவங்களுக்கு ஒரு பத்து தொகுதிகள் கொடுக்குற மாதிரி இருக்கும். மற்ற சிறிய கட்சிகள்லாம் நம்ம கிட்ட வந்து இருக்கிறாங்க, கூட்டணியில இருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு ஒன்னு ரெண்டு தொகுதிகள் அப்படின்ட்டு போனா கூட நம்மளுக்கு வந்து நூறு தொகுதிகள் கூட கிடைக்காது. விஜய்க்கு நூறு தொகுதிகள் கொடுத்துட்டாங்க, நம்மளுக்கு பெரிய கட்சியானா நம்மளுக்கு வந்து நூறு தொகுதிகள் கிடைக்க கூட கிடைக்காது. அப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிரும், vijay வந்து அதிகமான இடங்கள்ல நம்ம இரண்டு பேருமே நூறு நூறு தொகுதிகளை போட்டி போட்டோம் அப்படின்னாலுமே vijay சப்போஸ் வந்து அதிகமான தொகுதிகளை வெற்றி பெற்றாருன்னா ஆட்டோமேட்டிக்கா முதலமைச்சர் நாங்க தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிடிவாதம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில vijay வந்து நம்ம எப்படி வளர்த்து விடுறது அப்படிங்கிற மாதிரியும் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப டீட்டெயிலா வந்து தனக்கு நெருங்கிய நட்பு வட்டாரங்களை பேசியிருக்காரு. இந்த தகவலை என்ன பண்ணியிருக்காருன்னா அமித்ஷாவுக்கும் சொல்ல வச்சிருக்காரு. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அமித்ஷாவும் இந்த விஷயங்கள்லாம் இது பண்ணிட்டு, இல்ல இல்ல நீங்க பயப்படாதீங்க, நம்ம இன்னும் யோசிக்கலாம், இன்னும் என்ன விதமான ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இங்கிட்டு வந்து தமிழக பாஜக நிர்வாகிகள்கிட்ட வந்து அமித்ஷா வந்து ரொம்ப ரகசியமா விஜய வந்து கூட்டணிக்குள்ள கொண்டு வர்றதுக்கான வேலைகளை வந்து எடப்பாடி பழனிசாமி செய்வாரு, இல்லைன்னா செய்ய வைப்போம், ஆனால் நீங்க வந்து தேவையில்லாம விஜயை வந்து தாக்கி பேசுறதை தவிருங்க, குறிப்பா Annamalai போன்றவர்கள் வந்து விஜயை தாக்கி பேசுறதை நிறுத்துங்க அப்படிங்கிற மாதிரிதான் வந்து அமித்ஷா சொல்லியிருக்காரு. அதோட ரியாக்ஷன் பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு நாட்களுக்காக தெரிய வருது. ஏன்னா வந்து இப்போ கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி வரைக்கும் விஜய் கடுமையா பேசினவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து இன்னைக்கு அதாவது இந்த கரூர் துயர சம்பவத்துக்கு பிறகு விஜய்க்கு ஆதரவா சில பாஜக நிர்வாகிகள் பேசினாங்க. அதன் பிறகு வந்து vijay வந்து பாஜக கூட்டணிக்குள்ள வரமாட்டார் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியான பிறகு வந்து மறுபடியும் அட்டாக் பண்ணி பேசினாங்க. இப்ப அமித்ஷாவோட அந்த ஆலோசனைக்கு பிறகு, அறிவுறுத்தலுக்கு பிறகு மறுபடியும் வந்து என்ன பண்ணாங்கன்னா vijay வந்து சாஃப்ட் டோன்ல தான் இப்ப பாஜக முக்கிய நிர்வாகிகள் எல்லாருமே அணுகுறாங்க. இதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த அமித்ஷாவோட இந்த கருத்துக்கள் தான் அப்படிங்கிறதா. அதனால நம்ம இந்த தேர்தலுக்கு முன்னாடி வரையில இந்த வர ஜனவரி மாதம் வரைக்கும் பொறுத்திருந்துதான் பார்க்கணும். உண்மையிலேயே அமித்ஷா நினைச்ச மாதிரியே வந்து அவ பாஜக கூட்டணி பாஜக வந்து வெளியேறி அதிமுக கூட்டணிக்குள்ள தமிழக வெற்றி கழகம் இணைவாங்களா, இல்ல vijay வந்து பழைய மாதிரியே வந்து ஒரே பிடிவாதத்துல நான் தான் முதலமைச்சர், நான் தான் வந்து கூட்டணிக்கு தலைமை, பாஜக கூட கூட்டணி சேர மாட்டேன், அதிமுக கூட கூட்டணி சேர மாட்டேன் அப்படிங்கிற ஒரு பிடிவாதத்துல இருப்பாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா அந்த கரூர் சம்பவம் தொடர்பான வழக்குகளும் பாத்தீங்கன்னா அமித்ஷா கையில தான் இருக்குது. அந்த வழக்கு என்னதான் சிபிஐ விசாரித்தாலும் அந்த வழக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா அமித்ஷா சொல்றபடிதான் கேட்கும், அமித்ஷா கையில தான் இருக்குது. அதனால நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும், இந்த கணக்குகள்லாம் சரி வருமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.